கட்சி விஷயமாக கண்டிப்பாக நரேந்திர modi யினுடைய ஒரு கடிதத்தை நம்ம டாக்டர் ஜெய்சங்கர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி இலங்கையிடம் தர இருக்கிறார். RSSக்கும் நரேந்திர modi யும் நகமும் சதையும் மாதிரி பிரிக்க முடியாது, பிரிக்கவே முடியாது. காங்கிரஸ் பிரதமராகவோ ஆளுங்கட்சியா வருவது என்பது மிக மிக கடினம். என்னங்க 100 சீட் வாங்கிட்டு ஜம்ப் பண்ண அப்படிங்க. ராஜீவ் சந்திரசேகர் பதில் கூறிய பிறகு, இரானே மன்னிப்பு கேட்ட பிறகு, அது மீது ஒரு சேறு வாற்றி பூசினார்களே காங்கிரஸ்காரர்கள் EVM பற்றி. எப்படிங்க 99 சீட் காங்கிரஸ் வின் பண்ணிச்சு? நீட்டை ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னாரு, முதல் கையெழுத்து போடுவேன்னாரு, செங்கலை காமிச்சாங்க, கோழி முட்டை காமிச்சாங்க, ஒண்ணுமே நடக்கலை. இப்ப ஆல் இந்தியா பிரச்சனையாக்கி என்ன பண்ணுவாங்க? காங்கிரஸ் கூட்டணி அதிமுக வராவிட்டால் மீண்டும் பாஜக பக்கம் வந்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி என்பதற்கு தான் இது ஒரு சிக்னல் என்று நான் நினைக்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜனை திட்டியது என்று சொன்னால் அது ஃபாதர் டாட்டருடைய ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் கொண்டு போகணுமே தவிர என்னை பொறுத்து மட்டும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர் கூட தான் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம். ராஜவேல் நேயர்கள், கார்த்திக் நேயர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள், நமஸ்காரங்கள்.
டெல்லியில ரொம்ப தண்ணி தட்டுப்பாடுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க. என்ன நடக்குது சார்?
டெல்லி தட்டுப்பாட்டுக்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசாங்கம் தான். காரணம், ஹரியானாவிலிருந்து வரக்கூடிய தண்ணியை ஹரியானாவில் கொண்டு போய் கண்டபடி பேசியிருக்காரு. எப்படி தமிழ்நாட்டில் டெல்டா பகுதிகளுக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன் என்கிறதோ, முல்லை பெரியாறில் டேம் கொடுக்கிறார்களோ, சிலந்தி நதியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணி வரமாட்டேங்கிறது எப்படி மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வாய் அடைத்து இருக்கிறாரோ, அதே மாதிரி டெல்லியில் பிரச்சனை. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாய் அதிகமாக பேசினால் வந்த பிரச்சனை அது. அண்டை மாநிலங்களான ஹிமாச்சல பிரதேசம், ஹரியானாவும் தண்ணி அதிகமாக கொடுத்து விட்டார்கள். ஆனால் டெல்லியில் வெப்பம் 52 டிகிரி இருக்கிறதுனால யார் தான் கொடுக்க முடியுங்க? தண்ணி கீழே போகுதுங்க கார்த்திக்.
200 அடி கீழே போயிடுச்சுன்னா யார் பம்பு போட்டு எடுக்க முடியும்? கல்லு தான் வருது. ஸோ அதனால இன்னும் ஓரிரு நாட்களில் மழை வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி ஜூலை மாதத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருக்குங்க, அப்புறம் சரியாயிடும்.
தேர்தலை ஒட்டி பெருசா பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்கிறது. ஸோ கச்சத்தீவை வந்து மீண்டும் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்து மீட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சு இருந்தது. இப்ப ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு போறதா ஒரு பேச்சு இருக்கு, ஒரு 3 நாள் பயணமா. அது உண்மையா? எதற்காக இந்த பயணம் சார்?
pesu tamizha pesu நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியை நான் பிரேக்கிங் நியூஸாக சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்று காலை நான் டாக்டர் ஜெய்சங்கர் அவருடன் தொலைபேசியில் பேசிய பொழுது அவர் ஒரு சிறப்பு செய்தியை என்னிடம் சொன்னார். அதை நான் pesu tamizha pesu நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இலங்கைக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் செல்ல இருக்கிறார் 3 நாள் பிரயாணமாக. அப்பொழுது அவர் ரணில் விக்ரமசிங்கே டெல்லியில் எப்பொழுது நரேந்திர modi யினுடைய பதவி பிரமாணத்தில் பங்கேற்றுக் கொண்டாரோ அப்பவே பேசிவிட்டார்கள் சில முக்கிய விஷயங்களை. ஆனால் கச்சத்தீவு விஷயமாக கண்டிப்பாக நரேந்திர modi யினுடைய ஒரு கடிதத்தை நம்ம டாக்டர் ஜெய்சங்கர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி இலங்கையிடம் தர இருக்கிறார். 29, 30 தேதி ஒன்று டேட் பிக்ஸ் ஆகல. ஆனா டிப்ளமேட் லெவல்ல டேட்ஸ் பிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர் போகும்போது மால்தீவுக்கும் போயிட்டு வருவார், மொரீஷியஸுக்கும் போயிட்டு. ஸோ அந்த 3 திட்டங்கள் 3 தீவுகளுக்கும் எப்பவுமே புது அரசாங்கம் பதவியேற்றால் கார்த்திக் முதல் முறையாக இலங்கைக்குத்தான் செல்வார்கள். காரணம், இந்தியாவினுடைய பாதுகாப்பு பிரச்சனை முக்கியமாக இருக்கிறது. இலங்கைக்கு சீனா அதிகமாக பணம் கொடுப்பதனால், இந்தியாவும் 75,000 கோடி பணம் கொடுத்ததனால் இந்தியா இலங்கையை கைப்பாவையாகத்தான் வைத்துக் கொள்ள ஆசைப்படும். காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் அரசாங்கத்தின் பொழுது இலங்கை பிரச்சனை, தமிழக பிரச்சனை 2 லட்சம் பேர் கொலை பண்ணதனால் நரேந்திர modi அதற்கு எதிர்த்து இருக்கிறார். ஆனாலும் ரணில் விக்ரமசிங்கே ஒரு சோனியா காந்தி, rahulgandhi க்கு பிரிய நண்பர். அந்த விஷயத்திலும் பார்க்க வேண்டும். அவர் ஒரு காங்கிரசினுடைய ஆதரவாளராக இருப்பதால் மத்திய அரசாங்கம் சந்தேகத்தான் படுகிறது, அவர் தமிழுக்கு உதவி செய்வாரா செய்ய மாட்டாரா என்று. காரணம், தமிழகத்தில் 2009 திமுக கூட்டணியில் இருந்த பொழுது 2 லட்சம் தமிழ் இனப்படுகொலை செய்தார்களே, அதற்காகத்தானே அண்ணன் வைகோ போராடினார், அதற்காகத்தானே சீமான் போராடுகிறார், அதற்காகத்தானே மற்ற கட்சிகள் போராடுகிறது. அதையெல்லாம் ஆராய்ந்து அலசி பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்குத்தான் இலங்கை பயணம் டாக்டர் ஜெய்சங்கர் அது முக்கிய பயணமாகத்தான் இருக்கும். அது எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் ஃபார் pesu tamizha pesu நேயர்களுக்கு.
சார், இப்ப இடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் தலைவர் அவர் பேசின பேச்சு வந்து வைரலா இருந்துச்சு. நம்ம தேர்தலை எப்படி வேணாலும் போட்டியிடலாம், ஆனா நேர்மையாவும் கண்ணியமாவும் போட்டியிடணும், மணிப்பூர் இன்னும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இது வந்து பிரதமர் modi க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் தான் ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசினாரு அப்படின்ற ஒரு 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 பேச்சும் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து ஆர்எஸ்எஸ் தலைவருக்கும் பிரதமர் modi அவர்களுக்கும் பிரச்சனைன்னு ஒரு நியூஸ் வந்தது. என்ன நடக்குது சார்?
பொய் பொய் பிரச்சாரங்கள். RSS என்பது நரேந்திர modi RSS all உருவாக்கப்பட்டவர். 100 ஆண்டுகளுக்கு விழா கொண்டாட இருக்கும், நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்கக்கூடிய RSS அமைப்பு 2 முக்கிய நபர்களை பிரச்சாரக்கை பிரதமராக்கியது. ஒன்று அடல் பிஹாரி வாஜ்பாய், அடுத்தது நரேந்திர modi. 2 RSS ஆதரவாளர்களை ஜனாதிபதி ஆக்கியது, குடியரசுத் தலைவர் ஆக்கியது. ஒன்று ராம்நாத் கோவிந்த், அடுத்தது திரௌபதி முர்மு. மூன்றாவதாகவும் செய்து விடுவார்கள் 2027. எது இருப்பினும் RSS தலைவர் மோகன் பாகவத் தன் கசப்புகளை தெரிவித்தார் கண்டிப்பாக. ஆனால் இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் சொல்றேன் உங்கள் பேச்சு தமிழா பேசு நேயர்களுக்கு. RSSக்கும் நரேந்திர modi யும் நகமும் சதையும் மாதிரி, பிரிக்க முடியாது, பிரிக்கவே முடியாது. என்னதான் சொன்னாலும் சரி, தாய் மகன். இப்போ என்னுடைய மகன் ஏதாவது குற்றம் செய்தால் அதை மன்னித்து அந்த குற்றத்திலிருந்து மகன் வெளிவருவதற்குத்தானே தாய் தந்தை பாடுபடுவார்களே தவிர அந்த தன்னுடைய மகனை மகளை காட்டி கொடுக்க மாட்டார்கள். அதற்காகத்தான் அந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். கண்டிப்பாக மணிப்பூர் எரிந்தது தெரிந்தது, அதை வீணாக விட்டது. அதற்கு இன்டர்நேஷனல் ரெப்பர்கேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணாரு. அதையெல்லாம் விளக்கி விட்டார்கள். இன்று நான் ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்ல வந்தேன். என்ன கேட்டால், 18ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 7 மணி முதல் 7:30 மணி வரை யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர modi யும் வாரணாசியில் தனியாக சந்தித்து பேச இருக்கிறார்கள். நேற்று 17ஆம் தேதி திங்கட்கிழமை ஜூன் மாதம் யோகி ஆதித்யநாத்தும் RSS தலைவரும் 3 மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். தங்களது மனதை எல்லாம் கொட்டிவிட்டார். எப்படி தோற்று போனது அயோத்தியாவிலே, எப்படி தோற்று போனது, எப்படி அகிலேஷ் யாதவுக்கு சில குறிப்பிட்ட சமுதாயத்தினர் உதவி செய்தார்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். அதனால சமாதானம் வந்து விட்டது தெரிகிறது. எது இருப்பினும் செப்டம்பர் 2ஆம் தேதி பாலக்காடு, கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காட்டில் RSS தேசிய பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்க அந்த அமைப்பு, அதில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு காணப்படும். அதுவரை இந்த கசகசப்பு, புகைச்சல் இருக்கத்தான் இருக்கும், வயிற்றெரிச்சல் இருக்கத்தான் இருக்கும். இதனால் எதிர்கட்சிகளோ காங்கிரஸோ திமுகவோ எள்ளி நகையாட வேண்டிய அளவுக்கு அவசியம் இருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப rahulgandhi அவர்கள் வந்து வயநாட்டிலே போட்டிட்டு ரேபரேலியும் போட்டிட்டு வெற்றி பெற்றாரு. நம்ம என்ன சொன்னோம் முன்னாடி, நீங்க சொல்லியிருந்தீங்க வயநாட்டுல அவரு வெற்றி பெற மாட்டாரு, அதனாலதான் திரும்பி ரேபரேலியில போய் போட்டிடுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா ரெண்டுலுமே வெற்றி பெற்றுட்டாரு. இப்போ அங்க தொகுதியில ராஜினாமா பண்ணிட்டு அங்க பிரியங்கா காந்தி நிக்க வைக்கிறதா ஒரு திட்டம்னு நேத்து காங்கிரஸ் தலைவர் அறிவிச்சிருக்காரு. அங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு பிரியங்கா காந்திக்கு இருக்குமா? ஏன்னா முதல் முறையா அரசியல் களத்துக்கு வராங்க இல்லையா?
அது வெற்றி ஈஸி தானே. அங்க 35% முஸ்லீம் வாக்காளர்கள் இருப்பது ஹிந்து விரோத கட்சியாகத்தான் காங்கிரஸை பார்க்கிறார்கள் கேரளாவில். அதனால் அவர்கள் ஈஸியாக வின் பண்ண முடியும் என்று தான் என் கருத்து. இருப்பினும் rahulgandhi எதிர்கட்சி தலைவராக்குவதற்கு தயக்கங்கள் காண்பிப்பதனால் 2-3 மாதத்திற்குள் வயநாட்டில் தேர்தல் நடந்து முடிந்து அதற்கு பிறகு நம்ம பிரியங்கா காந்தி வாட்ராவை எதிர்கட்சி தலைவராக்குவதற்கான ஆயத்தங்களை மல்லிகார்ஜுன் கார்கே ஏற்பாடு செய்து வருகிறார். அம்மையார் சோனியா காந்தி ராஜ்யசபாவில் எதிர்கட்சி தலைவர், ஆனால் மகள் பிரியங்கா காந்தி லோக்சபாவில் எதிர்கட்சி தலைவராக்கக்கூடிய நிலைமை உருவாகிறது. அடுத்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் நாடாளுமன்றத்தில் புதியதாக ஒரு எதிர்கட்சி தலைவர் பிரியங்கா காந்தி மூலமாக ஆகக்கூடும் என்று தான் ஏசியங்கள் டெல்லியில் உருவாகிறது. ஏன் அவர் ராய்பரேலியை விட்டார் என்று கேட்டால், ஆன்டி சவுத் என்ற ஒரு ஃபீலிங் வந்து விட்டது காங்கிரஸ் நடுவே. அவர் ஒரு வட இந்தியருக்கு வடக்கு தான் வடக்கு தேய்கிறது, வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது என்றாலும் ஸோ தெற்கு தேய விட்டார் rahulgandhi. இப்ப பாருங்க, rahulgandhi பிரதமராக, நிழல் பிரதமராக காண்பிக்க வேண்டும் என்றால் அவர் அடிக்கடி ஃபாரின் போயிடுவார். ஆனால் தமக்கையார் சிஸ்டர் பிரியங்கா காந்தி இந்திரா காந்தி மாதிரியே இருக்கிறது, பேசுறது கொள்றது எல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு நிழல் பிரதமராக ஒரு வரக்கூடும். 2029 காங்கிரஸ் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு கணிப்பு அவர்களிடையே வந்துவிட்டதனால் பிரியங்கா காந்தியை தான் முன் நிறுத்துகிறார்கள் என்று வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. கண்டிப்பாக நான் சொன்னேன் வயநாட்டில் தோற்று விடுவார் என்று, ஆனால் அவர் ஜெயித்து விட்டார்கள், பாராட்டுதல்கள். இதில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாட்டு என்ன, திமுகவுடைய நிலைப்பாட்டு என்ன? பிரியங்கா காந்தி போட்டியிடுறார், இது வரைக்கும் திமுக ஒரு ரியாக்ஷன் வரவே இல்லை. ஏங்க? இதையெல்லாம் தமிழ் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
Okay sir. இப்ப அடுத்த தேர்தல்ல வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றுரும், பிரதமர் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வாய்ப்பு கிடையாது. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. யாருக்கு? நான் கூட எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ், நியூயார்க் டைம்ஸ்க்கு ஆசிரியராக வேண்டும் என்று நான் கனவு கண்டேன், நடக்க முடியவில்லை. பெரிய பெரிய பத்திரிகையாளனா இருந்தா கூட ஹிந்துஸ்தான் பேப்பருக்கு எடிட் ஆவது என்பது பிரதமருக்கு ஈக்குவல். அவ்வளோ ஸ்டேட்டஸ், அவ்வளோ பெரிய பத்திரிகை அது. மகாத்மா காந்தியால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட பத்திரிகை. ஸோ அதனால நம்மளுக்கு ஆசை இருக்குது. ஆனா தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆசை இருக்கு கழுத மேய்க்க என்ன அது சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. காங்கிரஸ் பிரதமராகவோ ஆளுங்கட்சியாக வருவது என்பது மிக மிக கடினம். என்னங்க 100 சீட் வாங்கிட்டு ஜம்ப் பண்ண அப்படிங்க, 99 சீட் வாங்கிட்டு 243 சீட் வாங்கியிருக்கணும் பார்த்து எள்ளி நகையாடினால் என்ன அர்த்தம்? டபுள் மடங்கு இருக்குங்களா அவங்களுக்கு?
அதை தவிர சில சில முக்கிய குறிப்புகளை நான் எழுதி வைத்திருக்கிறேன். 1, 2, 3 என்று படிக்க ஆசைப்படுகிறேன். வட இந்தியாவில் 16 மாநிலங்களில் 16 ஸ்டேட்ஸ் காங்கிரசுக்கு அமைப்பு கிடையாது. அவங்க வெயிட் பண்ணி வெற்றி பெற்றிருப்பது 3-4 மாநிலங்களில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், கொஞ்சம் கர்நாடகா. ஆனால் கர்நாடகாவில் படுதோல்வி. இதை வைத்துக் கொண்டு பார்த்தால் 22 மாநிலங்களில் NDA அரசாங்கம் இருக்கிறது. 18 மாநிலங்களில் பாஜக அரசாங்கம் ஆள்கிறது. இதை வைத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடலாம் யார் வீக்கா இருக்காங்க, யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு.
இவிஎம் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் வரும். இவிஎம் வந்து ஹேக் பண்ணிடலாம், ஹேக் பண்ணி வந்து வெற்றி பெறாங்க அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு வரும். இடையில வந்து Twitter ல ராஜீவ் சந்திரசேகர் அவர்களுக்கும் எலான் மஸ்குக்கும் நடந்த அந்த ஒரு உரையாடல், ராஜீவ் சந்திரசேகர் அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு. எலான் மஸ்க் வந்து எதனாலுமே ஹேக் பண்ணலாம் அப்படின்னு கான்பிடண்டா சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த? இவிஎம் ஹேக் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இன்று காலை அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி விட்டு விட்டார் எலான் மஸ்க். நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன், எந்த செய்தித்தாள் பிரசுரம் என்று அது மன்னிப்பு கேட்டு விட்டது. அந்த காரணம் என்ன என்று கேட்டால், எலான் மஸ்க் சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ்க்கு அவர் வந்து இந்தியாவில் வியாபாரம் செய்ய வர இருக்கிறார், பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி EVM controversy, electronic voting machine controversy வந்ததுனால புரிதல் இல்லாத பேசிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டு விட்டார். ஸோ ஆக மொத்தம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த பிறகு எனக்கு என்னன்னா, ராஜீவ் சந்திரசேகர் பதில் போட்டார். காங்கிரஸ்காரங்க ஏங்க குதிக்கிறாங்க? இவிஎம் பழுது இருக்கிறது, அதில் சில குளறுபடிகள் இருக்கிறது என்றால் 40க்கு 40 திமுக எப்படி வாங்கினாங்க சொல்லுங்க? அப்போ இவிஎம், அப்ப RS Bharathi என்ன சொல்ல போறாரு? இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, ஒரு வக்கீல், அவர் பேர் என்ன, வில்சன். அடிக்கடி நோட்டீஸ் அனுப்புவார், எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டே இருப்பார். அவர் பேர் என்ன, வில்சன் தானே, ராஜ்யசபா எம்பி. ஆமா, அவர் ஏன் கோர்ட்டு போல? இதை பத்தி ஏன் கருத்து தெரிவிக்கவில்லை? அவரும் ஒரு திமுகவில் வழக்கறிஞர் பிரிவு தானே.
ஆமா.
சோ அதனால அவங்க எல்லாம் சொல்ல வேண்டாம், ரியாக்ட் பண்ண வேண்டாமா? சோ 40க்கு 40 பெற்று பேர் இவிஎம் வாழ்க, எல்லாம் தோத்து போச்சுன்னா இவிஎம் ஒழிக, இதுதானுங்க நீட்டு ஒழிக, இவிஎம் மட்டும் வாழ்க. சோ அந்த பிரச்சனை வந்த பிறகு ராஜீவ் சந்திரசேகர் பதில் கூறிய பிறகு, ஈரானே மன்னிப்பு கேட்ட பிறகு, அதன் மீது ஒரு சேறு வாற்றி பூசினார்களே காங்கிரஸ்காரர்கள் இவிஎம் பற்றி. எப்படிங்க 99 சீட்டு காங்கிரஸ் வின் பண்ணிச்சு அப்படின்னா அதுக்குதான் மந்திரி கர்பூரி தாக்கூருடைய மகன் ரமேஷ் தாக்கூர் அழகாக சொல்லிவிட்டார் பட்னாவில், எல்லா 99 பேர் ரிசைன் பண்ணிட்டு திருப்பி வாக்கு சீட்டுல வச்சு ஜெயிக்க பாருங்க, 40 பேர் திமுக காரன் ரிசைன் பண்ணுவாங்களா இவிஎம் தகராறுன்னு? சோ அதுக்குத்தான் அந்த இவிஎம் என்பது பாருங்க, 26 முறை சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போட்டுருக்காங்க சார், பாஸ்ட் 10 இயர்ஸ்.
ஆமா.
6 முறையும் மரண அடி கொடுப்பது போன்று சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. வேண்டுமென்றே ஒரு புழுதி கிளப்பி விட வேண்டியது. நரேந்திர modi கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைவராக ஏற்படுத்தி கொண்ட பொழுது அவர் பேசியதில் இவிஎம்ஐ பற்றி யாரும் இனி சந்தேகப்பட மாட்டார்கள் என்று கேளிக்கையாக சொன்னார். அது நடந்து வருகிறது. இனிமேல் இவிஎம் பற்றி யாரும் பேச மாட்டார்னாரு. ஆனா இவன் பேசிட்டே இருக்காங்க. காரணம் என்ன என்று கேட்டால், பொதுமக்கள் இவிஎம் என்பது இந்தியாவிலேயே ஒரு பாருங்க, இந்த போன்ல இருந்து இப்ப நீங்க எங்கிட்ட பேசினீங்க, வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்க, ஒரு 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 பேங்கிங் டிரான்சாக்ஷன் கூட இது மூலமா நடக்குது இந்த மொபைல் போன்ல. இந்தியாவில வந்து பேங்க்ல கும்பல் குறைஞ்சு போச்சு. ஆதார் கார்டு இப்போ எதுவாக இருந்தாலும் ஆதார் கார்டு, பேன் கார்டு இதுல இணைத்து விட்டார்கள். எலக்ட்ரானிக் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் வந்து அதிகமாகிவிட்டது இந்தியாவில். அவ்வளவு புகழ்பெற்ற இடத்தில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் பற்றி பேசி சில கருத்துக்களை ப. சிதம்பரம் கூட கோருகிறார். அவருக்கு விஷயம் தெரிந்தும் தெரியாம மாதிரி ஒரு நடனம் ஆடுகிறார் ப. சிதம்பரம். இவிஎம் பற்றி எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? அவர் எப்படி ஜெயிச்சாருங்க, அவர் எப்படிங்க தோத்தாருங்க? இவிஎம் தானே. திருப்பி வாக்கு எண்ணிக்கை முறைக்கு இப்ப பழைய காலத்துக்கு எப்படிங்க போக முடியும்? இப்ப நம்ம டிஜிட்டல் அட்வான்ஸா ஆயாச்சு இந்தியாவில்.
கண்டிப்பா.
இந்த பின்னணியில் தான் ஆக அதற்கு முற்றுப்புள்ளி வைத்ததனால் நாமும் அந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று நினைக்கிறேன் கார்த்திக்.
இதுக்கு அடுத்து சார், நீட் எக்ஸாமுடைய எதிர்ப்பு. நீட் எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டில் தான் மற்ற மாநிலங்களோட ரொம்பவே அதிகமா இருக்கும். இப்ப நேற்று வந்து கேரளா காங்கிரஸ் வந்து அனிதாவுடைய மார்க் ஷீட்டை போட்டு ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நீட் வந்து நீட்னால தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டிகல் ஒன்று போட்டிருந்தாங்க. அது போக கர்நாடகாவுடைய காங்கிரஸ் கட்சியும் வந்து நீட்டுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திமுக வந்து இந்த நீட் எதிர்ப்பு அப்படின்றத ஒரு நேஷனல் இஷ்யூவா ஆக்குறதுக்கு முயற்சி பண்றாங்களா சார்?
சார், நேஷன் எங்க 3 வருடம் ஆகிவிட்டது. நீட்டை ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னாரு. முதல் கையெழுத்து போடுவேன்னாரு. செங்கலை காமிச்சாங்க, கோழி முட்டை காமிச்சாங்க, ஒண்ணுமே நடக்கலை. இப்ப ஆல் இந்தியா பிரச்சனையாக்கி என்ன பண்ணுவாங்க? சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லிடுச்சு நீட்டை ஒழிக்க மாட்டோம் என்று. எதுக்காக வீணாக வம்பு பிடிக்கிறார்களோ தெரியவில்லை. தனியார் கல்லூரிகளுக்கு அதிகமாக திமுக காரர்கள் தனியார் பயிற்சி கல்லூரிகள் வைத்திருப்பதனால் தான் இந்த மாதிரி அழுத்தம் என்று சுப்ரீம் கோர்ட்டிலே கார்த்திக் சிதம்பரத்துடைய அம்மா நளினி சிதம்பரம், ப. சிதம்பரம் துணைவியார் நளினி சிதம்பரம் பேசிவிட்டார். அதற்கு மேல் என்ன வேண்டி கிடக்கு? ஏன்னா இப்போ ப. சிதம்பரத்திற்கு மேல் வழக்கறிஞர்கள் புத்திசாலி வேற யாருமே கிடையாது. அவரே சொல்லிட்டாரு, நீட்டை பத்தி நம்ம ஒண்ணு புல்ஸ்டாப் வைக்க வேண்டியதுதான், அதை ஒழிக்க முடியாது, ஸ்கிராப் பண்ண முடியாதுன்னு வேண்டுமென்றே சொல்லுகிறார்கள். திமுகவிற்கு மாபெரும் மூக்கொடப்பு. அதுல 3 வருடங்களாகி கூட நீட்டை எங்க கிட்ட ரகசியம் இருக்குன்னாரு. ரகசியம் எப்படி எப்படி இது ரகசியம், முட்டை திறந்த ரகசியம் போச்சு, இங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா மூடி வச்சுருந்தா ஏதோ உள்ள இருக்குது உள்ள இருக்குது காமிச்சு, ஒரு முட்டை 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 செங்கல் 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 தான், ஒண்ணுமே இல்லை. இப்போ பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. நீட் என்பது சுப்ரீம் கோர்ட் மீண்டும் அணுகினால், அவர்கள் விலக்கு கொடுத்தால் ஜூலை 8ஆம் தேதி அதை பற்றி சிபிஐ என்கொயரி வரும் என்று சொல்லுகிறார்கள். ஜூலை 8ஆம் தேதி மட்டும் வெயிட் பண்ணித்தான் ஆக வேண்டும். இன்னும் ஒரு மாசம் இருக்கிறது கார்த்திக்.
இப்ப தமிழ்நாட்டு பக்கம் வந்தோம்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுல வந்து அதிமுக வந்து நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த மாதிரி விடிய அரசனுடைய ஆட்சியில வந்து நாங்க இது பண்ண அவசியம் இல்லை, சட்டம் ஒழுங்குலாம் ரொம்ப முறைகேடா இருக்கு அப்படின்லாம் ஒரு காரணம் சொல்றாங்க. உண்மையில அதுதான் காரணமா இருக்குமா, இல்ல மற்ற எதிர்த்தரப்புல சொல்ற மாதிரி இந்த நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்றதுனாலதான் அதான் உண்மையான காரணமா இருக்கும்?
அதான் ரெண்டாவது சொல்வதுதான் உண்மையான காரணம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல இன்னல்களை சந்தித்து வருகிறார். கூடவே 1-to-1 contest இருந்ததுனாலே திமுகவுக்கு வண்டவாளம் தண்டவாளத்துல ஓடுங்க. அதுதான் திமுக பயப்படுதுங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியும் பாமகவும் இரண்டு தான் இருக்காங்க மெயின் அப்போசிஷன் பார்ட்டிஸ். அப்படி இருக்கும் பொழுது திமுகவிற்கு ஒரு வயத்துல ஜுரம் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு அதிமுக என்ன பண்ண போறாங்க, பாமகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. ஒருவேளை 2026 காங்கிரஸ் கூட்டணி அதிமுக வராவிட்டால் மீண்டும் பாஜக பக்கம் வந்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி என்பதற்குத்தான் இது ஒரு சிக்னல் என்று நான் நினைக்கிறேன். காரணம்,
ஆனா அவர் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயுமே கண்டிப்பா இனிமே பாஜக கூட கூட்டணியே கிடையாது அப்படின்றத முன்னிறுத்திட்டே வர்றாரு.
கட்சி அழுத்தம் அடுத்து நிறைய இருக்குதுங்களே. அந்த கட்சியில காங்கிரஸோட போறது எதிர்க்கிறாங்க. காங்கிரஸ் நேத்தி மட்டும் காங்கிரஸ் திமுகவோட இருந்துட்டு 15 வருஷமா நல்லா மாசம் மாசம் சந்தா வாங்கிட்டு வந்துட்டாங்க அண்ணா அறிவாலயத்திலிருந்து. இப்ப தடால்னு எப்படி அங்க போய் காங்கிரஸ் விட்டு போக முடியும்? ஸோ செல்வ பெருந்தகைக்கு ஒரு மனதில் ஒரு எண்ண அலைகள் ஓடினாலும் காமராஜர் ஆட்சி நாங்கள் நிலைநிறுத்துவோம் என்று அது 2057 2067 நடந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு 100 வருடங்கள் ஆன பிறகு கூட தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி வராது என்பதை உறுதிப்படுத்திவிட்டது. இரண்டு மாநில கட்சிகள் காங்கிரஸ் அல்லாத திமுக அதிமுக இரண்டுமே மாறி மாறி 70 வருடங்களாக ஆட்சி புரிந்து வருகிறார்கள். இந்த பின்னணியில் பார்த்தால் விக்கிரவாண்டி சட்டசபை தேர்தலில் அதிமுக புறக்கணித்தது வரவேற்கத்தக்கது என்று தான் சில காங்கிரஸ்காரர்களை பாராட்டுகிறார்கள், பாஜகவினரும் பாராட்டுகிறார்கள். ஒருவேளை திமுக விழுந்து காங்கிரஸ் விலகி அதிமுக பக்கம் போனால் அதுவரை எடப்பாடி பழனிசாமி வெயிட் பண்ணி காத்திருந்திருந்தால் பிரச்சனைகள் மாறும். ஆனால் என் மனதில் அது நடக்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. காங்கிரஸ் திமுக அணியிலிருந்து பிரியவே பிரியாதுங்க. ஒரு ரிஃப்ட் வர மாதிரி காமிப்பாங்க. இப்ப பாஜகவுக்கும் RSS சண்டை மாதிரி காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சண்டை.
ஓகே.
வட இந்திய பத்திரிகைகள்லாம் திமுகவிலிருந்து காங்கிரஸ் விலகுகிறது என்று காங்கிரஸ்காரங்களே ஸ்டோரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. போக போக அதிமுகவிற்கு தான் கடினமான நிலைமை வரும் என்று தான் வட இந்திய வர்ணனையாளர்கள் அலசுகிறார்கள் அந்த அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றி.
சார், இப்போ முந்தா நாள் வந்து சசிகலா அவர்கள் திடீர்னு ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதுல அவங்க சொல்லியிருந்தாங்க, என்னுடைய என்ட்ரி ஆரம்பமாயிருச்சு, எதிர்கட்சி தலைவரா அவங்க கேள்வி கேட்கலன்னா அந்த இடத்துல நான் கேள்வி கேட்கறதுக்கு நான் ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சசிகலா அவர்களுக்கான ஸ்பேஸ் வந்து தமிழக அரசியல்ல இன்னும் இருக்கா சார்?
6 வருடம் முடிந்து விட்டது. அந்த அம்மையார் எம்எல்ஏ கண்டெஸ்ட் பண்ணலாம். இப்போ சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு சட்ட ரீதியாக 6 வருடங்களுக்கு அந்த அம்மையார் சட்ட பண்ணக்கூடாது. அதை முடிச்சுட்டாங்க. இப்போ 2026 வரும்போது 7 வருடங்கள் ஆகிவிடும். கண்டிப்பாக அம்மையார் சசிகலா எம்எல்ஏ கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க. அதற்கு அடுத்து வருவதற்கு முன்பாக அதிமுகவுடன் இணைவதற்கான பேச்சுகள் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனால் டெல்லியில் கிடைக்கக்கூடிய செய்திகள், எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கையுடையவர்கள் சிலர் சசிகலாவுடன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று தான் டெல்லியில் வட்டாரங்கள் அதிமுக எம்பிக்களை சொல்லுகிறார்கள். அதை வைத்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்காலம் இருள்மயமாகத்தான் இருக்குமோ என்ற சந்தேகம் கூட வருகிறது.
இல்ல, இவங்களை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன்னா சசிகலா அவர்கள், ஓபிஎஸ், அப்புறம் தினகரன், எடப்பாடி பழனிசாமி இவர்களை இணைக்கிறதுக்கான வாய்ப்பை சசிகலா அவர்கள் ஏற்படுத்துவாரா? அது நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால் 2026 சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலையை அலச வேண்டுமானால் கார்த்திக், நீண்ட அனுபவம் இருப்பதனால் என்னுடைய கருத்து 2026 பொது தேர்தல், தமிழக சட்டமன்ற தேர்தல் என்பது நரேந்திர modi வர்சஸ் MK ஸ்டாலினாகத்தான் இருக்கும். திமுக பாஜக என்று தான் இருக்கும். அதிமுகவுடன் கூட்டு இருந்ததுனாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நேரடி மோதல் modi க்கும் ஸ்டாலினுக்கும் தான். இன்னொன்னு சொல்றேன், எழுதி வச்சுங்க தயவுசெய்து. 2026 தமிழகத்தில் கூட்டணி ஆட்சித்தான் அமைக்கும்.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களால் விலகிவிட்டது. பொதுமக்களிடம் இருந்து ஒரு பல காரணங்களால் லோக்சபா எலெக்ஷன் ஓட்டு போட்டாலும் சரி, சட்டசபைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்துதான் ஓட்டு போடுவார்கள். 200 எமது என்று சொல்லக்கூடிய கோஷங்களை எல்லாம் கேட்பதற்கு அழகாக இருக்குமே தவிர, இதுவரைக்கும் கூட்டணி இல்லாம திமுக ஜெயிச்சதே கிடையாதுங்க. நான் ஒரு டேபிள் உங்களுக்கு அனுப்புறேன், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இந்த வாட்ஸ்அப்ல, அதை நீங்க நம்ம நேயர்களுக்கு போட்டு காமிங்க. 90 85 சீட்டு தாண்டினது கிடையாதுங்க திமுக. இந்த வாட்டி எப்படி 101 வந்ததுன்னா, செந்தில் பாலாஜி, கண்ணப்பன், ராஜ கண்ணப்பன், பெரியசாமி அவங்க மூலமாகத்தான் அதிமுக வந்து 2% ஓட்டிங் வந்துடுச்சு.
அதனால்தான் ஜெயிச்சாங்க. இல்லை என்றால் மீண்டும் 100க்கு கீழ் தான் திமுக போயிருக்கும். 2026 திமுக மாபெரும் தோல்வியை அடையும் என்று தான் அரசியல் வர்ணனையாளர்கள் டெல்லியில் பேசுகிறார்கள். காரணம், modi வர்சஸ் ஸ்டாலினாகத்தான் இருக்க போகிறது 2026 தமிழக அரசியல் என்று தான் என்னுடைய நிலைப்பாடு கார்த்திக்.
Okay sir. இப்போ டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா இவங்க 3 பேரோட பிரஸ் மீட்டை நம்ம கவனிச்சோம்னா தெரியும். அவங்கெல்லாம் ஒரு புள்ளியில இணையும் போது எடப்பாடி அவர்கள் மட்டும் தனியா ஒரு புள்ளியில வந்து இணைகிறாரு. சோ வந்து எடப்பாடி அவர்களுடைய பிடிவாதத்தினால அதிமுக வந்து அதோட நிலைமை பின்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கும்.
பிடிவாதத்தினுடைய பிடி தளரும் என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வமணி, தங்கமணி, அன்புமணி,
வேலுமணி.
வீரமணி இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு எல்லா மணிகளும் மணி அடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய எதிர்காலத்திற்கு அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா எங்கிட்ட ஒரு சில திமுக அதிமுக எம்பிக்களை சொல்றாங்களே, செங்கோட்டையனும் மன தளர்ந்து இருக்கிறார் என்று. எதற்காக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு நாம் சப்போர்ட் செய்ய வேண்டும்? அம்மையார் ஜெயலலிதாவினுடைய 100 ஆண்டு காலம் இருக்கக்கூடும் திராவிட முன்னே அதிமுக ஆட்சி என்று சொன்னால் அது 100 நாட்களிலே கோட்டை விட்டார்களே என்று தான் கேலி பேசுகிறார்கள் வட இந்தியாவில்.
Okay sir. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆந்திராவில வந்து மேடையில வந்து தமிழிசை அவர்களை அமித்ஷா வந்து திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. அந்த தமிழிசை அவர்களும் அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. அப்படி விளக்கம் கொடுத்தும் இன்னும் அந்த விஷயம் மாறாம என்ன இல்ல அவரை திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சில பேர் அரசியல் விமர்சகர்ன்ற பேர்ல அது ஒரு கேஸ்ட் இஷ்யூவா எடுத்துட்டு போற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆக்சுவலா என்னதான் சார் நடந்தது?
இதுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், rahulgandhi அண்டை மாநிலமான வயநாட்டில் பிரச்சாரம் செய்வதற்கு ஏன் மு க ஸ்டாலின் போகவில்லை? திமுக ஏன் போகவில்லை?
வட இந்தியாவுக்கும் வரல எங்கேயுமே.
வட இந்தியாவுக்கு ஏன் வரவில்லை? இதெல்லாம் வைத்து பார்த்தால் ஒரு வட இந்தியர் தமிழிசை சவுந்தரராஜனை திட்டியது என்று சொன்னால் ஃபாதர் டாட்டருடைய ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் கொண்டு போகணுமே தவிர, என்னை பொறுத்து மட்டும் மீதி கட்சியில இருக்கக்கூடியவர்கள்லாம் திட்டுறாங்க. எனக்கு நன்றாக தெரியும், அம்மையார் ஜெயலலிதா நின்று ஆரம்பிச்சாங்கன்னா கதவு உள்ள போட்டு சாத்து சாத்து சாத்துவாங்க. எங்க ஓப்பனாவே ஐயா கருணாநிதி அவர்கள் விபூதி இட்டுட்டு வந்தாருன்னுட்டு அந்த ஆதிசங்கரை போய் திட்டினாங்களே ஓப்பனா, அதுக்கெல்லாம் ஏன் கான்ட்ரவர்சி? அதுக்கு சாதி பிரச்சனை வரலையா? அதே மாதிரி இங்க ஹிந்தி பேச தெரியாதுன்னுட்டு கனிமொழி வந்து ஏர்போர்ட்ல நாடகம் செய்தார்களே, அதை பத்தி கேட்கலையா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்கத்தான் இருக்கும். இன்று கூட சில மூத்த அமைச்சர்கள் கோவை மகாநாட்டில் இடம் கிடைக்கவில்லை என்று வருத்தம் தெரிவித்தார்கள் என்று தினமலரில் ஒரு செய்தி படித்தேன். ஸோ ஆக மொத்தம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர் பின்பிக்ஸ் இருக்கத்தான் இருக்கும். தமிழிசை சவுந்தரராஜனை நம்ம அமித்ஷா அவர்கள் நிந்தியது உண்மைதான், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அவர் விரலை காட்டுறதை பேசி, ஏன்னா வெங்கையா நாயுடு சொல்லலை இது வரைக்கும், அமித்ஷா சொல்லல, தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிட்டாங்க. அது மறுநாளே annamalai போய் பார்த்துட்டாரு. ஸோ அதுக்கு ஒரு முற்று வைத்து விட்டார்கள். அதுல இருந்து போய் கொட்டையில மீன் பிடிக்கிறதுன்னா, குழம்பிய கொட்டையில் மீன் பிடிக்கிறதுன்னா அது திமுகவுடைய ஐடி செல் பண்ணலாமே தவிர, டிஆர்பி ராஜா பண்ணலாமே தவிர மீதி யாரும் செய்ய முடியாது.
Okay sir. கடைசியா ஒரு கேள்வி. இப்ப மற்ற மாநில தலைவர்களை விட நம்ம தமிழக மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாக்கு வங்கி தான் அதிகரிச்சிருக்கே தவிர எந்த ஒரு தொகுதியிலையுமே தமிழ்நாட்டுல வெற்றி அப்படின்றது ஒண்ணு வரல. இதை எலெக்ஷனுக்கு அடுத்து இப்போ அமைச்சரவையில இடம் பிடிக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இப்ப கொடுக்கல. ஸோ டெல்லி தலைமை annamalai அவர்கள் எப்படி பாக்குது? அவர் மீதான மதிப்பு குறைந்திருக்கா இல்ல இன்னும் கூடிதான் இருக்கா சார்?
கூடிதான் இருக்கு. எப்படி குறையுங்க? எப்படி குறையும்? கூடிதான் இருக்கு. ஒன்னே ஒண்ணு, என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு அலசல் புலசலை கொண்டு வந்தது நம்ம annamalai அவர்கள் தான். அந்த பின்னணியில் பார்த்தால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக annamalai க்கு மேலும் ஒரு நற்செய்தியாகத்தான் வருமே தவிர அவர் மந்திரியாக்கவில்லை என்றால் சில பிளஸ் மைனஸ் இருக்கத்தான் இருந்திருக்கும். நரேந்திர modi அவர்களுக்கு தமிழகத்திற்கு 2026 சட்டசபை தேர்தலுக்கு நெருங்க உதவி செய்ய வேண்டும் என்று மனதில் இருத்தி வைத்துக் கொண்டிருக்கலாம் நரேந்திர modi. அவர் கட்சியை பாதுகாப்பதற்காக கட்சியிலேயே அதிக பொறுப்பு கொடுக்கலாம் என்று கூட வைத்திருக்கலாம். சோ நம்ம இதெல்லாம் வைத்து பார்த்தால் annamalai க்குத்தான் தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக ஒரு கல்ல விரல கொட்ட ஆட்டத்துக்கு தான் அவர் தான் பண்ண முடியுமே தவிர வேற யாரும் பண்ண முடியாது என்ற நிலைமைக்கு. அதுக்கு தான் முன்னாடி நான் சொன்னேன், 2026 வந்து modi வர்சஸ் ஸ்டாலினாகத்தான் இருக்கும், அதில் annamalai முக்கிய பங்கு வகிப்பார் என்று தான் சொல்லி என்னுடைய கருத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.
ஓகே சார். எங்களோட இந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.